மதுரையிலேருந்து திருச்செந்தூர் போகணும்னா இந்த மாதிரி காலை பொழுதுலே போங்க. ரொம்ப சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு போகிற வழியில் டிஃபனை முடிச்சுட்டு போனீங்கன்னா கடல் ஆடுவதற்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு முன்னாடி கடலாடிடலாம், மணல் சுடாது. திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கும் மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நல்லா உச்சி வெயிலில் கொதிக்கிற மணலில் காலை வச்சு நடந்தோம்னா நம்மளோட அருளில் அந்த கடவுளோட சக்தியில தாங்க உண்மையிலே நம்ம வந்து போய் தரிசனம் பண்ணணும். அந்த அளவுக்கு சூடு தாங்காது இந்த வெயிலுக்கு. அதனால வெயிலுக்கு முன்னாடி தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து வந்தோம்னா நாழிக்கிணறுல குளிச்சுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முத்தாரம்மன் கோயில் இருக்குது. அம்மனோட தரிசனத்தையும் வாங்கிட்டு நம்ம குங்குமத்தை வாங்கிக்கிட்டு பக்கத்துலேயே அங்கேயும் கடல் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்காது. இங்கே கடல் ஆடுறதுக்கு ரொம்பவே அருமையான இடம். அலை வரதான் செய்யும், கடல்னா அலை வரதான் செய்யும். பாதுகாப்பாக குளிக்கலாம். ரொம்பவே நல்ல சூப்பரான ஒரு இடம். நமக்கு தரிசனத்துக்கு இரண்டு கோயில், சாமியை கும்பிட்டோம், அதே மாதிரி நீராடணும், எல்லா வேலைகளையும் சூப்பராக பண்ணிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மணப்பாடுன்னு ஒரு பீச் இருக்குது. இப்போ நம்ம இந்த கடலுக்கு பக்கத்துலேயே வந்து மேடான ஒரு பகுதி இருக்கும். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், முத்தாரம்மன் கோயில் கடல் பக்கத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னாவே தெரியும். ரொம்பவே அருமையான இடங்க அது. நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மணப்பாடு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப அருமையாக பார்க்கறதுக்கு நமக்கு கடல் எல்லா இடங்கள்லையும் பார்த்தோம்னாலும் இந்த கடல் வந்து கரையில் நடந்து போகும்போது சுற்றி கடலை நம்ம பக்கத்தில் நெருங்கி அந்த அலைகள் நம்ம மேலே படும் பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் அமைதியை தேடுறவங்களா இருக்கீங்க, ஆனந்தத்தை தேடுறவங்களா இருக்கீங்க, சந்தோஷத்தை தேடுறவங்களா இருக்கீங்கன்னா, கடலை ரசிக்கிறவங்களா இருக்கீங்க, இயற்கை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கடல் அலை அழுக்கவே அழுக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் அந்த மணப்பாடுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த பாறைகள் எதை குட்டி குட்டி பாறையாக இருக்கு பாருங்க. இந்த பாறை தான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் நமக்கு வள்ளி குகையில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அந்த குகை முழுவதுமே இந்த பாறை வந்து இந்த கற்களால் ஆனது தான். இந்த கல் மாதிரியே தாங்க அங்கே இருக்குது. அங்கே வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ நம்ம எடுக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் அதை இந்த பாறை மாதிரி இருக்குன்றக்காக நான் ஒரு காட்சியை காட்டுறேன். இப்போ பாருங்கள், அது பக்கத்துலேயே இந்த கடல் ஓரங்களில் கரை முழுவதுமே அந்த கற்கள் தான். அந்த பாறை முழுவதுமே இதே மாதிரி. இது உப்பு அரிச்சதுனால இப்படி இருக்குதா இல்லை பாறையோட இயல்பான்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி தான் வள்ளி குகை முழுவதுமே இருக்கும். ரொம்பவே சூப்பராக, அதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவம். நம்ம வள்ளியும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மணப்பாடுல இந்த இடத்த பாறையை பார்த்தோன்னே எனக்கு வள்ளி குகை ஞாபகம் வந்தது. ரொம்ப அருமையான இடங்க. இந்த கரையில் நடந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அலையை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் சுழி இருக்குது. லோக்கல் பீப்புள் சொன்னாங்க, இங்கே வந்து நீங்கள் குளிக்கவெல்லாம் வேணாம், ஏன்னா சுழி இருக்குது, டக்குன்னு இழுத்துரும், நிறைய அசம்பாவிதங்கள் இருக்குது, நடந்திருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அந்த ரிஸ்க்கெல்லாம் நம்ம எடுக்கலை. ரசிக்க மட்டும்தாங்க. காலை நனைக்க வேண்டியது, அந்த அலையில் நனைய வேண்டியது, ரசிச்சுட்டு வர வேண்டியது, அவ்வளோதான். இந்த இடத்துல நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டோம்னாவே நமக்கு தெரியும். எந்த மீனவர்கள் பொதுவாகவே சொல்லிடுவாங்க எந்த இடம் ஆபத்தானது, எந்த இடம் இதாக இருக்குது. இப்போ இந்த கரையை பார்த்தீங்களா, இதில் நடந்து போனோம்னா கடலுக்குள்ளே நடந்து போகிற ஒரு கொடுப்பினை கிடச்சிருக்கு இல்லைங்களா? போட்டில் தான் போக முடியும் அப்படின்னு இல்லாமல் ஒரு கரையை போட்டு அதில் நடந்து அந்த அலை நம்ம மேலே தெறிக்கும் பொழுது இருக்க சந்தோஷம், கும்பாபிஷேகத்தில் தண்ணி தெளிக்கிறப்போ வர்ற சந்தோஷம் அந்த கடல் அலை படும் பொழுது நமக்கு வரும். அந்த கடல் அலை பிடிச்சவங்க, கடல் பிடிச்சவங்க, இயற்கை பிடிச்சவங்களுக்காக சொல்கிறேன். எல்லாருக்கும் அதே மனநிலை இருக்குமான்னு தெரியல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இந்த கரையில் நடந்துக்கிட்டு அந்த அலைகள் தண்ணி நம்ம மேலே தெறிக்கும் பொழுது மன மகிழ்ச்சிக்கு ஈடே இல்லைங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சுற்றுலா ஸ்தலம், அதே சமயத்தில் நமக்கு வந்து சுவாமி கும்பிட்றதுக்கும் ஏற்றதாக இருக்கணும், மனமுவந்து நம்ம போகக்கூடிய இடமா இருக்கணும். ரொம்ப செலவு பண்ணிட்டு கஷ்டமும் பற்றக்கூடாது. நமக்கு செலவும் கம்மி, அதே சமயத்தில் மனசுக்கு சந்தோஷமும் கிடைக்கிது, சாமியும் கும்பிட்டுறோம், எல்லாமே நமக்கு சூப்பராக அமையக்கூடிய இடமா வந்து திருச்செந்தூரை சொல்லலாம். சுவாமி தரிசனத்துக்கு தரிசனமும் ஆச்சு, நமக்கு அருளும் ஆச்சு. அதே சமயத்தில் நீங்கள் வந்து கடலை பார்க்கணும், கடல் மேலே இயற்கை மேலே ஈடுபாடு உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா கடலை நல்லா ரசிக்கலாம், நல்லா கடலாடலாம். திருச்செந்தூர் கடல்லையும் கடலாடலாம்.